Welcome to Srikumbam Realestate. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த இடம் கும்பகோணம் மேம்பாலத்துக்கு மிக அருகில் இருக்குதுங்க. சூர்யா மஹால்லாம் பக்கத்தில் தாங்க இருக்குது. இதாங்க அந்த ஸ்ட்ரீட்டு. இந்த இடம் தாங்க சேல்ஸுக்கு இருக்குது. ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. West facing. Land size வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பக்கத்துலலாம் ஃபுல்லாக சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஏதாவது வீடு இடம் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.